ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கான ராசி பலன். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. அன்றைய தினம் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம். அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு பண்ணுறது, நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இறை வழிபாடை மேற்கொள்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா முன் ஜென்மத்து கர்ம வினைகளெல்லாம் தீர்க்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ராசிநாதன் எட்டில் இருக்கார், மறைஞ்சிருக்கார். இது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே அவர் கூட வந்து செவ்வாய் இருக்கார். செவ்வாய் ஏழு பன்னெண்டுக்குரியவர், அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அந்த வீட்டின் அதிபதி குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு இங்கே வராரு. அப்படிங்கும்போது அந்த பாவகம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து தாண்டி முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். ஃபினான்ஷியலில் வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு இருக்கும். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வெற்றி கிடைக்கும், வேலையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வேலையில் ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாம் வீட்டின் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. குடும்ப உறவுகள்கிட்ட ஒற்றுமை இருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். கம்யூனிகேஷன், இளைய சகோதரம் இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் நடக்கும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் உண்டு. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். பிஹெச்டி அந்த மாதிரி உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வெற்றிகரமான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். சரி, வீடு, இடம், சொத்து இது சம்மந்தப்பட்ட ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா இது இந்த மாதத்தில் கைக்கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி ஆதாயம் நிச்சயமாக உண்டு. தாயாரால் அனுகிரகமும் நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வெளியூர் பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தடைகளும் தாமதமும் இருந்தாலும் உங்களோட ராசிநாதன் எட்டில் இருக்கிறதுனாலும் அதையெல்லாம் மீறி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு கூடுதல் நன்மையும் சிவ சிறப்பையும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நிச்சயம் தரும். வெள்ளிக்கிழமைகளில் அந்த வழிபாடு இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.